வாங்க குட்டிஸ்களா, இன்னைக்கு ஒரு கற்பனை கதைக்குள்ள போகலாமா? கடலில் உள்ள கிராமம் கதையை பார்க்கலாம். கடலின் ஆழத்தில் ஒரு அழகான சிறிய கிராமம் இருந்தது. மீன்கள் வீடுகளுக்கு நடுவே சுதந்திரமாக நீந்திக் கொண்டிருந்தன. அந்த கிராமத்தில் ஒவ்வொரு காலையும் அமைதியாகத் தொடங்கும். உழைப்பின் சத்தம் எங்கும் ஒலிக்கும். அங்கே ராமு என்ற தச்சன் வாழ்ந்தான். ஆனால் அவன் சோம்பேறி. வேலைகள் குவிந்தாலும் அவன் நாளைக்கு பார்க்கலாம் என்று தள்ளிப்போட்டான். அதே கிராமத்தில் கண்ணன் என்ற மீனவர் இருந்தான். அவன் உழைப்பாளி, முயற்சியாளர். அவன் தினமும் கடலுக்குச் சென்று புதிய மீன்களை பிடித்து கொண்டு வந்தான். கிராமம் முழுவதும் உழைப்பின் மகிழ்ச்சி. ஒவ்வொருவரும் தங்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். வாழ்க்கை எளிமையானது, ஆனால் அதில் உழைப்பின் மதிப்பு இருந்தது. கண்ணன் அடிக்கடி ராமுவிடம் சொல்வான், நண்பா, உழைத்தால்தான் வாழ்க்கை வளரும். ஒரு நாள் கடலில் கருமேகம் சூழ்ந்தது. பெரிய மாற்றம் வரப்போகிறது. புயல் கடுமையாக வீசியது. கிராமம் முழுவதும் பதற்றம். வேலை இல்லை, வருமானம் இல்லை. ராமுவின் மனதில் பயம் அதிகரித்தது. ஆனால் கண்ணன் அமைதியாக இருந்தான். ஏனெனில் அவன் உழைத்து சேமித்திருந்தான். அவன் நண்பனிடம் வந்து சொன்னான், கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். அந்த தருணத்தில் ராமுவுக்கு உணர்வு வந்தது. சோம்பேறித்தனம் தான் அவன் தவறு. அவன் புதிய உறுதியுடன் வேலை செய்யத் தொடங்கினான். உழைப்பே அவன் பலம் ஆனது. புயல் அடங்கியது. கிராமம் மீண்டும் சந்தோஷமாகியது. நண்பர்களின் நட்பு அவர்களை காப்பாற்றியது. உழைப்பும் சேமிப்பும் வாழ்க்கையின் உண்மையான செல்வம். Please like and subscribe my motivational story channel.